Praise the Lord. இன்னைக்கு நம்ம சேனல்ல மோசேயின் வாழ்க்கை வரலாற்றின் பதினெட்டாவது பாகம் தான் பார்க்க போகிறோம். இதன் முந்தைய வீடியோக்களோட லிங்கை கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், மறக்காம பாருங்க. அப்பதான் அந்த வீடியோக்களோட தொடர்ச்சி உங்களுக்கு புரியும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலையும் மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க. இஸ்ரவேல் புத்திரர்கள் புறப்பட்டு எரிகோவுக்கு பக்கத்தில் இருக்கிற யோர்தானுக்கு இக்கரையிலே மோவாபின் சமமான வெளிகளில் பாளையமிறங்கினார்கள். இஸ்ரவேலர்கள் எமோரியருக்கு செய்த எல்லாவற்றையும் சிப்போரின் குமாரனாகிய பாலாக் கண்டான். அக்காலத்திலே இந்த பாலாக் மோவாபியருக்கு ராஜாவாக இருந்தான். இஸ்ரவேல் ஜனங்கள் ஏராளமாய் இருந்தபடியினால் அவர்களை கண்டு அவன் ரொம்ப பயந்து கலக்கமடைந்தான். அவன் மீதியானின் புத்திரர்கிட்ட போய், மாடு வெளியின் புல்லை மேய்கிறது போல இப்பொழுது இந்த கூட்டம் நம்மை சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் மேய்ந்து போடும் என்றான். பின்பு அவன் பேயாரின் குமாரனாகிய பிலேயாமை கூட்டிட்டு வரும்படி பெத்தூருக்கு ஸ்தானாதிபதிகளை அனுப்பி அவர்களிடம், எகிப்திலிருந்து ஒரு ஜனக்கூட்டம் இங்கே வந்திருக்கிறது. அவர்கள் பூமியின் விசாலத்தை மூடி எனக்கு எதிரே இறங்கியிருக்கிறார்கள். அவர்கள் என்னிலும் பலவான்கள். ஆகிலும் நீர் ஆசீர்வதிக்கிறவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீர் சபிக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்று எனக்கு தெரியும். அதனால நீங்க வந்து எனக்காக அந்த ஜனங்களை சபிக்க வேண்டும். அப்பொழுது ஒருவேளை நான் அவர்களை முறியடித்து அவர்களை இந்த தேசத்திலிருந்து துரத்தி விடலாம் என்று பிலேயாமிடம் சொல்ல சொன்னான். அப்படியே மோவாபின் மூப்பரும் மீதியானின் மூப்பரும் குறி சொல்லுதலுக்கு உண்டான கூலியை தங்கள் கைகளில் எடுத்துக்கொண்டு புறப்பட்டு பிலேயாமிடத்தில் போய் பாலாக் சொன்னவைகளை அவனுக்கு சொன்னார்கள். பிலேயாம் அவர்களை நோக்கி, ராத்திரிக்கு இங்கேயே தங்கிருங்கள், கர்த்தர் எனக்கு சொல்லுகிறபடியே உங்களுக்கு உத்தரவு கொடுப்பேன் என்றார். அதனால் மோவாபின் பிரபுக்கள் பிலேயாமிடத்தில் தங்கினார்கள். தேவன் பிலேயாமிடத்தில் வந்து அவன்கிட்ட, உன்னிடத்தில் இருக்கிற இந்த மனிதர் யார் என்று கேட்டார். அதற்கு பிலேயாம் தேவனை நோக்கி, மோவாபின் ராஜாவாகிய பாலாக் இவர்களை என்னிடத்திற்கு அனுப்பி பூமியின் விசாலத்தை மூடுகிற ஒரு ஜனக்கூட்டம் எகிப்திலிருந்து வந்திருக்கிறது. ஆகையால் நீ வந்து எனக்காக அவர்களை சபிக்க வேண்டும். அப்பொழுது நான் அவர்களோட யுத்தம் பண்ணி ஒருவேளை அவர்களை துரத்தி விடலாம்னு அவன் என்கிட்ட சொல்ல சொன்னான் என்றான். அதற்கு தேவன் பிலேயாமை நோக்கி, நீ அவர்களோட போக வேண்டாம், அந்த ஜனங்களை சபிக்கவும் வேண்டாம், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்றார். பிலேயாம் காலமே எழுந்து பாலாக்கின் பிரபுக்களை நோக்கி, நீங்க உங்க தேசத்துக்கு போயிடுங்க, நான் உங்களோட கூட வருகிறதற்கு கர்த்தர் எனக்கு உத்தரவு கொடுக்க மாட்டோம் என்கிறார் என்று சொன்னான். அப்படியே மோவாபியருடைய பிரபுக்கள் எழுந்து பாலாக்கினிடத்தில் போய், பிலேயாம் எங்களோட வரமாட்டேன் என்று சொன்னான் என்றார்கள். பாலாக் மறுபடியும் அவர்களிலும் கனவான்களான அதிக பிரபுக்களை அனுப்பினான். அவர்கள் பிலேயாமினிடத்தில் போய் அவங்கிட்ட, சிப்போரின் குமாரனாகிய பாலாக் எங்களை உங்ககிட்ட அனுப்பி நீர் என்னிடத்தில் வர தடைபட வேண்டாம், உம்மை மிகவும் கனம் பண்ணுவேன், நீங்க சொல்கிறதெல்லாம் செய்வேன், நீங்க வந்து எனக்காக அந்த ஜனங்களை சபிக்க வேண்டும் என்று பாலாக் சொன்னார் என்றார்கள். அதற்கு பிலேயாம் பாலாக்கின் ஊழியக்காரர்கிட்ட, பாலாக் எனக்கு வீடு நிறைய வெள்ளியும் பொன்னும் தந்தாலும் சிறிய காரியமானாலும் சரி பெரிய காரியமானாலும் சரி அதை செய்கிறதற்கு என் தேவனாகிய கர்த்தரின் கட்டளை நான் மீறக்கூடாது. இருந்தாலும் கர்த்தர் இனிமேல் எனக்கு என்ன சொல்லுவார் என்று நான் தெரிந்து கொள்வதற்காக நீங்களும் இந்த ராத்திரி இங்கே தங்கியிருங்கன்னு சொன்னான். அந்த இரவிலே தேவன் பிலேயாமினிடத்தில் வந்து, அந்த மனிதர் உன்னை கூப்பிட வந்திருந்தால் நீ எழுந்து அவர்களோட கூட போ, ஆனாலும் நான் உனக்கு சொல்லும் வார்த்தைகளின்படி மட்டும் நீ செய்ய வேண்டும் என்றார். பிலேயாம் காலமே எழுந்து தன் கழுதையின் மேல் சேணம் கட்டி மோவாபின் பிரபுக்களோடு கூட போனான். அவன் போகிறதுனால தேவனுக்கு கோபம் உண்டது. கர்த்தருடைய தூதரானவர் வழியிலே அவனுக்கு எதிராளியாக நின்றார். அவன் தன் கழுதையின் மேல் ஏறி போனான். அவன் வேலைக்காரர் ரெண்டு பேரும் அவனோட கூட இருந்தார்கள். கர்த்தருடைய தூதனானவர் உருவிய பட்டயத்தை தம்முடைய கையில் பிடித்துக் கொண்டு வழியிலே நிற்கிறதை பிலேயாமுடைய கழுதை கண்டு வழியை விட்டு வயலிலே விலகி போயிற்று. அந்த கழுதையை வயலிலிருந்து திருப்புவதற்காக பிலேயாம் அந்த கழுதையை அடித்தான். கர்த்தருடைய தூதரானவர் இரு புறத்திலும் சுவர் வைத்திருந்த திராட்சை தோட்டங்களின் பாதையிலே போய் நின்றார். கழுதை கர்த்தருடைய தூதனை கண்டு சுவருக்கு ஓரமாய் ஒதுங்கி பிலேயாமின் காலை சுவரோட நெருக்கிற்று. பிலேயாம் திரும்பவும் அந்த கழுதையை அடித்தான். அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அப்புறம் போய் வலதுபுறம் இடதுபுறம் விலக வழியில்லாத இடுக்கமான இடத்திலே நின்றார். கழுதை கர்த்தருடைய தூதரை கண்டு பிலேயாமின் கீழ் படுத்துக் கொண்டது. பிலேயாம் ரொம்ப கோபம் மூண்டவராகி கழுதையை தடியினால் அடித்தான். உடனே கர்த்தர் கழுதையின் வாயை திறந்தார். அந்த கழுதை பிலேயாமை பார்த்து, நீ என்னை இப்பொழுது மூன்று தரம் அடிக்கும்படி நான் உமக்கு என்ன செய்தேன் என்று கேட்டது. அதற்கு பிலேயாம் கழுதையை பார்த்து, நீ என்னை பரியாசம் பண்ணிட்டு வர, என் கையில ஒரு பட்டயம் மட்டும் இருந்தா இப்பவே உன்னை கொன்னு போடுவேன்னு சொன்னான். கழுதை பிலேயாமை நோக்கி, நீ என்னை கை கொண்ட காலம் முதல் இந்நாள் வரைக்கும் நீ ஏறின கழுதை நான் அல்லவா? இப்படி உமக்கு எப்போதாவது நான் செய்தது உண்டா என்றது. அதற்கு அவன் இல்லை என்றான். அப்பொழுது கர்த்தர் பிலேயாமின் கண்களை திறந்தார். வழியிலே நின்று உருவின பட்டயத்தை தம்முடைய கையிலே பிடித்திருக்கிற கர்த்தருடைய தூதரை அவன் கண்டு தலை குனிந்து முகம் குப்புற விழுந்து பணிந்தான். கர்த்தருடைய தூதனானவர் பிலேயாமை நோக்கி, நீ உன் கழுதையை இதோடு மூன்று தரம் அடித்ததென்ன? உன் வழி எனக்கு மாறுபாடாய் இருக்கிறதினால் நான் உனக்கு எதிரியாக புறப்பட்டு வந்தேன். கழுதை என்னை கண்டு இந்த மூன்று தரமும் எனக்கு விலகிற்று. ஒருவேளை அது எனக்கு விலகாமல் இருந்ததானால் இப்பொழுது நான் உன்னை கொன்று போட்டுட்டு கழுதையை உயிரோட வைப்பேன் என்றார். அப்பொழுது பிலேயாம் கர்த்தருடைய தூதரை நோக்கி, நான் பாவம் செய்தேன், வழியிலே நீர் எனக்கு எதிராக நிற்கிறதை நான் அறியாதிருந்தேன். இப்பொழுதும் உமது பார்வைக்கு இது தகாததா இருக்குமானால் நான் திரும்பி போய்விடுகிறேன் என்றான். அதற்கு கர்த்தருடைய தூதனானவர் பிலேயாமை பார்த்து, அந்த மனிதரோட கூட போ, நான் உன்னோடே சொல்லும் வார்த்தையை மட்டும் நீ சொல்ல வேண்டும் என்றார். அப்படியே பிலேயாம் பாலாக்கின் பிரபுக்களோடு கூட போனான். பிலேயாம் வருகிறதை பாலாக் கேட்டவுடனே அவன் கடைசி எல்லையான அர்னோன் நதியின் ஓரத்தில் உள்ள மோவாபின் பட்டணம் வரைக்கும் அவனுக்கு எதிர்கொண்டு போனான். பாலாக் பிலேயாமை கண்டவுடன் பிலேயாமை நோக்கி, உம்மை இங்கே அழைத்து கொண்டு வரும்படி நான் ஆவலோடு உம்மிடத்தில் ஆள் அனுப்பினேனே, நீங்க ஏன் என்னிடத்தில் வராம இருந்தீங்க? ஏற்ற பிரகாரமாக உம்மை நான் கனம் பண்ண மாட்டேனோ என்றான். அப்பொழுது பிலேயாம் பாலாகை பார்த்து, இதோ உம்மிடத்தில் வந்தேன், ஆனாலும் ஏதாகிலும் சொல்லுகிறதுக்கு என்னால் முடியாது, தேவன் என் வாயிலே அளிக்கும் வார்த்தையை மட்டும்தான் நான் சொல்லுவேன் என்றான். பிலேயாம் பாலாக்குடனே கூட போனான். அவர்கள் கீரியாத் ஊசாத்தில் சேர்ந்தார்கள். அங்கே பாலாக் ஆடு மாடுகளை அடித்து பிலேயாமுக்கும் அவனோடு இருந்த பிரபுக்களுக்கும் அனுப்பினான். பின்பு மறுநாள் காலமே பாலாக் பிலேயாமை கூட்டிக் கொண்டு அவனை பாகாலுடைய மேடுகளில் ஏற பண்ணினான். அந்த இடத்திலிருந்து பிலேயாம் ஜனங்களின் கடைசி பாளையத்தை பார்த்தான். பிலேயாம் பாலாக்கை நோக்கி, நீர் இங்கே எனக்கு ஏழு பலிபீடங்களை கட்டி ஏழு காளைகளையும் ஏழு ஆட்டுக்கடாக்களையும் இங்கே எனக்கு ஆயத்தப்படுத்து என்றான். பிலேயாம் சொன்னபடியே பாலாக் செய்தான். பாலாக்கும் பிலேயாமும் ஒவ்வொரு பீடத்திலும் ஒவ்வொரு காளையையும் ஒவ்வொரு ஆட்டுக்கடாவையும் பலியிட்டார்கள். பின்பு பிலேயாம் பாலாக்கை பார்த்து, உம்முடைய சர்வாங்க தகன பலி அண்டையில் நில்லுங்க, நான் இப்போ போயிட்டு வரேன். கர்த்தர் வந்து என்னை சந்திக்கிறதா இருக்கும், அவர் எனக்கு வெளிப்படுத்துகிற காரியத்தை நான் உமக்கு அறிவிப்பேன் என்று சொல்லி பிலேயாம் ஒரு மேட்டின் மேல் ஏறினான். தேவன் பிலேயாமை சந்தித்தார். அப்பொழுது பிலேயாம் தேவனை நோக்கி, நான் ஏழு பலிபீடங்களை ஆயத்தம் பண்ணி ஒவ்வொரு பலிபீடத்திலும் ஒவ்வொரு காளையையும் ஒவ்வொரு ஆட்டுக்கடாக்களையும் பலியிட்டேன் என்று சொன்னான். தேவன் பிலேயாமின் வாயிலே வாக்கை அருளி அவனிடம், நீ பாலாக்கினிடத்தில் திரும்பி போய் இவ்விதமாய் போய் சொல்லுன்னு சொன்னார். பிலேயாம் திரும்பி பாலாக்கினிடத்தில் போனான். பாலாக் மோவாபுடைய சகல பிரபுக்களோடும் கூட தன் சர்வாங்க தகன பலி அண்டையில் நின்று கொண்டிருந்தான். அப்பொழுது பிலேயாம் இவ்விதமாய் சொன்னான், என்னன்னா, மோவாபின் ராஜாவாகிய பாலாக் என்னை கிழக்கு மலைகளில் உள்ள ஆராமிலிருந்து வரவழைத்து, நீ வந்து எனக்காக யாக்கோபை சபிக்க வேண்டும், நீ வந்து இஸ்ரவேலை வெறுத்துவிட வேண்டும் என்று சொன்னான். தேவன் சபிக்காதவனை நான் சபிப்பதெப்படி? கர்த்தர் வெறுக்காதவனை நான் வெறுப்பதெப்படி? கன்மலையின் உச்சியிலிருந்து நான் அவனை கண்டு குன்றுகளில் இருந்து அவனை பார்க்கிறேன். அந்த ஜனங்கள் ஜாதிகளோட கலவாமல் தனியே வாசமாயிருப்பார்கள். யாக்கோபின் தூளை எண்ணத்தக்கவன் யார்? இஸ்ரவேலின் காற்பங்கை எண்ணுகிறவன் யார்? நீதிமான் மரிப்பது போல நான் மரிப்பேனாக, என் முடிவு அவன் முடிவு போல் இருப்பதாக என்றான். அப்பொழுது பாலாக் பிலேயாமை நோக்கி, நீங்க இப்ப எனக்கு என்ன செஞ்சீங்க? நான் என் சத்துருக்களை சபிக்கும்படி உங்களை இங்க கூட்டிட்டு வர சொன்னேன், ஆனா நீங்களோ அவர்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்தீர் என்றான். அதற்கு பிலேயாம் பாலாக்கை பார்த்து, கர்த்தர் என் வாயில் அருளினதையே சொல்வதுதானே என் கடமை என்றான். அதற்கு பாலாக் பிலேயாமை நோக்கி, நீங்க அந்த ஜனங்களை பார்க்கிறதற்காக வேறொரு இடத்துக்கு என் கூட வாங்க, அங்கே அவர்களுடைய கடைசி பாளையத்தை மட்டும் பாப்பீங்க, அங்கே இருந்து எனக்காக அவர்களை சபிக்க வேண்டும் என்று சொல்லி பாலாக் அவனை பிஸ்காவின் கொடிமுடியில் இருக்கிற சோப்பின் வெளியிலே அழைத்து கொண்டு போனான். அங்கேயும் ஏழு பலிபீடங்களை கட்டி ஒவ்வொரு பீடத்திலும் ஒவ்வொரு காளையையும் ஒவ்வொரு ஆட்டுக்கடாவையும் பலியிட்டான். அப்பொழுது பிலேயாம் பாலாக்கை நோக்கி, நீங்க உங்க தகன பலிபீட அண்டையிலே நில்லுங்க, நான் போய் கர்த்தரை சந்தித்து வருகிறேன் என்றார். கர்த்தர் பிலேயாமை சந்தித்து அவன் பேச வேண்டிய வார்த்தைகளை அவன் வாயில் அருளினார். அவனிடம், நீ பாலாக்கினிடத்தில் திரும்பி போய் இவ்விதமாய் சொல் என்றார். பிலேயாம் திரும்பி பாலாக்கினிடத்திற்கு வந்தான். பாலாக் மோவாபின் பிரபுக்களோடு கூட தன்னுடைய சர்வாங்க தகன பலி அண்டையில் நின்று கொண்டிருந்தான். அப்பொழுது பாலாக் பிலேயாமை நோக்கி, கர்த்தர் என்ன சொன்னார் என்று கேட்டார். அதற்கு பிலேயாம், பாலாகே எழுந்திருந்து கேளும், சிப்போரின் குமாரனே எனக்கு செவி கொடும். பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனமாற அவர் மனு புத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ? இதோ நான் அவர்களை ஆசீர்வதிக்கவே தேவனிடம் இருந்து கட்டளை பெற்றேன். அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை நான் திருப்பக்கூடாது. அவர் யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை, இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கிறதும் இல்லை. அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களோட இருக்கிறார். ராஜாவின் ஜெயக்கம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது. தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். காண்டா மிருகத்துக்கு ஒத்த பலன் அவர்களுக்கு உண்டு. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரமும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்திலே யாக்கோபையும் இஸ்ரவேலையும் குறித்து சொல்லப்படும். அந்த ஜனம் துஷ்ட சிங்கம் போல எழும்பும், பால சிங்கம் போல எழுந்து நிற்கும். அது தான் பிடித்த இரையை பட்சித்து வெட்டுண்டவர்களின் ரத்தத்தை குடிக்க மட்டும் படுத்துக் கொள்வதில்லை என்று கூறி பிலேயாம் அவர்களை ஆசீர்வதித்தான். அப்பொழுது பாலாக் பிலேயாமை பார்த்து, நீர் அவர்களை சபிக்கவும் வேண்டாம், ஆசீர்வதிக்கவும் வேண்டாம் என்றான். அதற்கு பிலேயாம் பாலாக்கிடம், கர்த்தர் சொன்னபடிதான் செய்வேன் என்று உங்ககிட்ட நான் சொன்னேன் அல்லவா என்றான். அப்பொழுது பாலாக் பிலேயாமிடம், சரி வாங்க, நான் உங்களை வேறொரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன், நீங்க அங்க இருந்து எனக்காக அவர்களை சபிக்கிறது தேவனுக்கு பிரியமாய் இருக்கும் என்று சொல்லி அவனை எஷிமோனுக்கு எதிராக இருக்கிற பேயாரின் கொடிமுடிக்கு அழைத்து கொண்டு போனான். அப்பொழுது பிலேயாம் பாலாக்கை நோக்கி, மூன்றாவது முறையாக மறுபடியும் எனக்கு ஏழு பலிபீடங்களை கட்டி இங்கே எனக்கு ஏழு காளைகளையும் ஏழு ஆட்டுக்கடாக்களையும் ஆயத்தம் பண்ணி என்று சொன்னான். பாலாக்கும் ஆயத்தம் பண்ணினான். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதுதான் கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் தெரிந்து கொண்டான். அதனால அவன் முன்னாடி செய்தது மாதிரி பார்க்க போகாம வனாந்தரத்துக்கு நேராக தன் முகத்தை திருப்பி தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது இஸ்ரவேல் தன் கோத்திரங்களின்படியே பாளையமிறங்கி இருக்கிறதை பார்த்தான். அப்பொழுது தேவ ஆவி அவன் மேல் வந்தது. பின்பு தேவன் அருளின வார்த்தையின்படியே பிலேயாம் மூன்றாவது முறையாக இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதித்தான். அதனால பாலாக் பிலேயாமின் மேல் கோபம் மூண்டவனாகி கையோட கைத்தட்டி பிலேயாமை பார்த்து, என் சத்துருக்களை சபிக்கிறதுக்காக உன்னை கூட்டிட்டு வர சொன்னேன், ஆனால் நீயோ இந்த மூன்று முறையும் அவர்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்தாய். அதனால நீ உன் இடத்துக்கே ஓடிப்போ, நான் உன்னை மிகவும் கனம் பண்ணுவேன் என்று சொன்னேன், நீ கனம் அடையாதபடி கர்த்தர் தடுத்தார் என்றான். அப்பொழுது பிலேயாம் பாலாக்கை பார்த்து, பாலாக், நீ எனக்கு என் வீடு நிறைய வெள்ளியும் பொன்னும் கொடுத்தாலும் சரி, இல்ல நான் என் மனதார நல்லதோ கெட்டதோ எது செஞ்சாலும் கர்த்தர் எனக்கு சொல்றதை தான் நான் சொல்லுவேன். நான் கர்த்தருடைய கட்டளை மீறக்கூடாதுன்னு நீ என்கிட்ட அனுப்பின ஸ்தானாதிபதிக கிட்ட நான் ஏற்கனவே சொன்னேன் தானே. இதோ இப்போ நான் என் ஜனத்தார் இடத்திற்கு போறேன். பின்னாடி இந்த ஜனங்கள் உம்முடைய ஜனங்களுக்கு என்ன செய்வாங்கன்னு உங்களுக்கு தெரியப்படுத்துவேன்னு சொல்லி தேவன் அருளும் வார்த்தைகளை அவனிடம் கூறினார். அவற்றில் இஸ்ரவேல் ஜனங்களினால் மோவாபியருக்கும் ஏதோமுக்கும் அமலேக்குக்கும் கேனியர்களுக்கும் நேரிட போவதை குறித்து பேசினான். பின்பு அவன், ஐயோ, தேவன் இதை செய்யும் போது யார் பிழைப்பான்? சித்தீமின் கரைத்துறையிலிருந்து கப்பல்கள் வந்து அசூரை சிறுமைப்படுத்தி ஏபேரையும் வருத்தப்படுத்தும், அவனும் முற்றிலும் அழிந்து போவான் என்றான். பின்பு பிலேயாம் எழுந்து புறப்பட்டு போய் தன்னுடைய இடத்துக்கு திரும்பி போனான். பாலாக்கும் தன் வழியே போனான். ஆமென். மீண்டும் அடுத்த வீடியோவின் மூலம் உங்களை சந்திக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் ஆமென்.